நடிகர் vijay நடிக்கிற goat மூவியோட ஷூட்டிங் சென்னை, தாய்லாந்து, பாண்டிச்சேரின்னு நடந்துட்டு வந்த நிலையில இந்த மந்த்துக்குள்ள கிளைமேக்ஸ் சீன் எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு ரீசெண்டா வெங்கட் பிரபு செய்தியாளர்கிட்ட தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இன்னும் ஒரு ஷெட்யூல் இருக்கு, அதோட மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிரும். நிறைய சாங்ஸ் இந்த மூவில இருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் வெளியாக மே ஆகிரும் அப்படின்னு நிறைய விஷயங்களையும் அவர் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த மூவில vijay ஒரு சாங்கை கூட பாடியிருக்காங்க அப்படின்னு யுவன் சங்கர் ராஜா ரீசெண்ட்ல வந்த இசை நிகழ்ச்சி ஒண்ணுல தெரிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம த்ரிஷா இதுல சிறப்பு தோற்றத்துல நடிக்கிறதாகவும் அவங்களும் ஒரு சாங்குக்கு டான்ஸ் ஆடியிருக்கதாகவும் தகவல் வெளியாச்சு. இப்போ goat மூவியோட அடுத்த கட்ட ஷூட்டிங் keralaவில் நடக்க போகுது. இதுக்காக இன்னைக்கு விமானம் மூலமா keralaவுக்கு போயிருக்காரு vijay. கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு பிறகு keralaவுக்கு vijay போறதால அவரை வரவேற்பதற்காக அங்க ஃபேன்ஸ் எல்லாருமே போஸ்டர்கள், பேனர்கள்னு தடபுடலா ஏற்பாடுகளை செஞ்சிருந்தாங்க. vijay விமான நிலையத்துல இருந்து வெளியே போகும்போது நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் அவங்கள சுத்தி வளைச்சிருக்காங்க. இதனால கூட்ட நெரிசல்ல அவர் இருந்த கார் சிக்கிக்கிட்டு நகர முடியாம தவிச்சிருக்கு. அதுக்குள்ள இருந்த விஜயும் இதனால கொஞ்சம் தடுமாற்றம் அடைஞ்சிருக்காரு. இந்த நிலையில இப்போ நடிகர் vijay வந்த கார் ரசிகர்களோட கூட்ட நெரிசல்ல சிக்கி நொறுங்கி இருக்கு. காரோட பின்பகுதி முன்பகுதின்னு எல்லா பக்கமும் சேதம் அடைஞ்சிருக்க வீடியோ இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது.